வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து இப்போ அதிகமாக பேசப்படுவது விஜய் திரிஷா அவர்கள் போன அந்த புகைப்படம், ஒரு கல்யாணத்துக்கு போன புகைப்படம். இது யாரால் வெளியிடப்பட்டது அப்படிங்கிறது சின்ன குழந்தைக்கு கூட தெரியும். இந்த ஃபோட்டோ எப்படி வெளியானது, அதை யார் வெளியிட்டார்கள், யாரால் வெளியிட முடியும் அப்படின்னு பொது வழியில் நிறையா மக்களுக்கு தெரிஞ்சாலும் இன்னும் சில விவரங்களை சொல்வது நம்ம கடமைன்னு நினைக்கிறோம். ஏன்னா ஒருவர் புதுசாக ஒருத்தர் அரசியல் கட்சி ஆரம்பித்தார்னா அவர் வந்து கொள்கையால் முரண்படுகிறார், இல்லை வந்து அவர் சரியாக வருமான வரி கட்டலை, இதற்கு முன்பு மக்களுக்காக உழைக்கலை, அவருடைய கொள்கை தப்பு, அவர் வந்து மக்களை நேரடியாக வந்து சந்திக்கலை, எல்லா பிரச்சனைக்கும் குரல் கொடுக்கல, இல்லை bjp பி டீமு, இல்லை இன்னொருத்தருடைய பணத்தை வச்சு இவர் வராரு, எல்லா எல்லா காலேஜ் பணம் நிறையா பணம் ஏதோ ஒன்று, இப்படி குற்றம் சாட்டு சொல்வது இயற்கை, அது சொல்லணும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இந்த ஃபோட்டோவை வெளியிடுவதன் மூலமாக என்ன சொல்ல வராங்க, இந்த மாதிரி ஒரு ஆபாச தாக்குதல் அப்படிங்கிறது வந்து யார் பண்ணுவாங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ யாரால் பண்ண முடியும்? திமுகவால் தான் பண்ண முடியும். ஏன்னா அவங்ககிட்ட தான் அதிகாரத்துலேருந்து எல்லாம் இருக்குது. ஒரு ப்ரைவேட்டாக போகிற ஜெட் விமானத்தில் போகிறவங்களுடைய ஃபோட்டோ எடுத்து போடுறாங்கன்னா இவர்களுடைய மனநிலையை நம்ம என்ன பார்க்குறது? யாராக இருந்தாலுங்க, யாராக இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு தாக்குதல் சரியாக நீங்களே பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்கவங்க திமுக கூட பாருங்க, உங்களுக்கு அநேகமாக உடன்பாடு இருக்காதுன்னு நம்ம நினைக்கிறோம். இந்த புகைப்படத்தை நம்ம ஒரு இடத்துக்கு வந்து விழுப்புரமோ திண்டிவனமோ ஒரு போய் பார்க்கலன்னு சொல்லுங்கள், அது சரி. அதில் பார்க்கல பாருங்கள், இந்த இடத்துக்கு போகிறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னு பர்சனலாக அட்டாக் பண்ணுறீங்க. அதை ஏன் என்ன என்ன சொல்ல வரீங்கிறது மக்களுக்கு தெரியாமலாம் இல்லை. உங்களுக்கு கல்யாணத்துக்கு போனது பிரச்சனை இல்லை, யாரோட போனாங்கிறது தான் பிரச்சனை. இது வந்து என்னென்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை இளைய தலைமுறையில் இதை பார்க்குறவங்க, ஏன்னா இன்றைக்கி இளைய தலைமுறையுடைய வாக்கு பெரும்பாலும் விஜய்க்கு போகும்னு சொல்லப்படுது. அவர்கள் இதை பாட்டு ஜெர்க்காவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இதற்கு முன்பு இப்போ வந்து உதயநிதியை பற்றியோ ஸ்டாலினை பற்றியோ கலைஞர் அவர்களை பற்றியோ ஜெயலலிதா எம்ஜிஆர் இவர்களை பற்றி பர்சனல் விஷயம் நிறையா வந்திருக்குது. இதெல்லாம் பார்த்து மக்கள் இவர்களுக்கு ஓட்டு போடாமல் விட்டாங்களா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் நிலைமை என்ன? இந்த விஷயம் மக்கள்கிட்ட எடுபடுமா? வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இதுதான் இஷ்யூ. அப்போ நீங்கள் வந்து பர்சனலாக ஒருத்தரை வந்து அட்டாக் பண்ணுறது விளைவாக இப்போ யூடியூப்பில் நிறைய பேர் கூட பேசுவாங்கல்ல, சில பேர் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் பேசுகிறவங்க மேலே பர்சனலாலாம் கமெண்ட் போடுவாங்க. அதை பார்த்து அவங்க நிலை குழு நிலை குலைஞ்சிருவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் தெரிஞ்சுட்டு தாங்க பேச வராங்க. கொஞ்சம் யோசனை பாருங்கள். எவ்வளோ பேர் ஒரு வெளியே வெளி உலகத்துக்கு நம்ம வந்து ஒரு மீடியாலேயோ இல்லை ஒரு திரைப்படத்துலேயோ ஒரு அரசியல்லையோ வந்தால் பர்சனல் தாக்குதல் இருக்க தானே செய்யும். இதையெல்லாம் நம்ம கணக்கு பண்ணிகிட்டு இருந்தோம்னா நம்ம அரசியல் பண்ண முடியுமா? இதையெல்லாம் பார்த்து விஜய் பயந்துருவார்னு நினைக்கிறாங்களா? இப்போ விஜய் கொடுக்கக்கூடிய ரியாக்ஷன் என்னவாக இருக்கும்? இப்போ எல்லோரும் சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே இதை பற்றி நம்ம ஏன் பேசலைன்னா, சரி இது வந்து யாரோ ஒருத்தர் போனால் நம்ம என்ன நினச்சோம்னா இந்த வீடியோ வந்து வந்திருக்கு, இது யார் கொடுத்துருப்பான்னு ஊகிக்க முடியும். ஆனால் ஒருத்தர் போடுவாங்க, ரெண்டு பேர் போடுவாங்க. இதை ஒரு பெரிய நெட்வொர்க்காக போடும்போது தான் நமக்கு சந்தேகம் வருது. அதுவும் திமுகவுடைய ஆதரவு ஊடகங்கள் எல்லாம் நம்ம என்ன சொல்கிறோம், நீங்கள் பண்ணுங்க வேணாங்களே, விஜயை பற்றி நம்ம சொல்கிற மாதிரி உங்களுக்கு கொள்கை இல்லைன்னு சொல்லுங்கள், நீங்கள் வந்து நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு வந்து தமிழகத்தின் அரசியலே தெரியாது, நீங்கள் bjp இது எது வேணால் சொல்லுங்கள். அதை விட்டுட்டு ஒருவரை பர்சனலாக டேமேஜ் பண்ணால் உங்களுக்கும் அது திரும்புங்கிறது ஏன் உங்களுக்கு புரியல? நீங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கீங்க, உங்கள்கிட்ட அதிகாரம் இருக்குது, உங்கள்கிட்ட IT wing இருக்குது, உங்கள்கிட்ட பணம் இருக்குது, எல்லா விதமான இடத்துலையும் உங்களுக்கு ஆட்கள் இருக்காங்க. அதனால் எந்த விஷயம் நடந்தாலும் உங்களுக்கு தெரியும். மறுக்கலை. தாழ்மையாக நம்ம என்ன கேட்குறோம், பிஜேபியுடன் இப்போ இந்த விஷயத்தை வெளியிட்டுட்டீங்களே, அதே மாதிரி விஜயோடைய மாநாட்டுக்கு எவ்வளோ பணம் வந்தது, யார் யாரெல்லாம் பணம் கொடுத்தாங்க, எத்தனை வண்டி வந்தது, இதெல்லாம் விசாரிச்சிங்கல்ல, அதெல்லாம் பொது வெளியில் பேச வேண்டியதானே. பாருங்க, இவருக்கெல்லாம் இந்த இந்த ஊரில் வந்து இவ்வளோ பணம் கொடுத்து ஆளை கூப்பிட்டு வந்தார், பேசியிருக்கணும்ல, அதை ஏன் பேசலை? விஜய் அவர்கள் விமானத்தில் போகிறத மட்டும் நீங்கள் சொல்கிறீங்க, விமானத்தில் போகிறாரே உள்ளே போகிறாரு, எடுக்க முடியாது யார்? எல்லாருக்கும் தெரியும், காவல்துறை இல்லாமல் வேறு யார் எடுக்க முடியும்? அந்த உள்ள ப்ரைவேட்டாக தானேங்க போகிறாரு, யார் எடுத்திருக்க முடியும்? அதை எப்படி இவ்வளோ ஆர்கனைஸாக வெளியிட முடியுது? வெளியிடத்து மூலமாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்ன? தொடர்ந்து தவறுக்கு மேல் தவறு பண்ணிட்டு கொண்டிருக்காங்க ஐடிவிங்காரங்க. நம்ம என்ன சொல்கிறதுனே தெரில. பர்சனல் அட்டாக் மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் என்றைக்கும் விரும்ப மாட்டாங்க. ஒருவர் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார், ரைட், ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது திமுகவை திட்டுறார். திமுக எப்படி எதிர்கொண்டிருக்கணும் இதை? ஆமாங்க, அவர் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, திமுகவை திட்டினா தான் ஜெயிக்க முடியும். ஜெயிக்க முடியுங்கிறத விட மக்களுடைய அட்டென்ஷனை பெற முடியும். ஏன்னா நாங்கள் தான் சூப்பர் ஸ்டார். சிம்பிளாக முடிச்சுட்டு போயிருக்கலாம். ஆனால் நீங்கள் சொன்னது என்ன? உதயநிதி சொல்கிறார், நான் அந்த சினிமா செய்தியை பார்க்கறது இல்லை, சினிமா செய்தி பார்க்காம வேறு என்ன செய்தி பார்ப்பீங்க அப்படின்னு மக்கள் கேட்பாங்களா இல்லையா? உங்களுடைய கூட்டணி கட்சி தலைவர், மிகப்பெரிய அறிஞர், எல்லாராலும் மதிக்கக்கூடிய திருமாவர்கள், அவர் சொல்கிறாரு, ஆமாங்க அந்த அந்த விஷயத்தில் வந்து அவங்க பேசினது தப்புன்னு அதை பற்றி விவாதிக்கிறார். சினிமா செய்திகளுக்கு திருமாவளவன் இந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணுறாரா உங்கள் உங்கள் பாணியிலேயே? ஒன்று. இன்னொன்று, விஜய் அவர்களை பற்றி நீங்கள் அடிக்கடுக்காக தொடுக்கக்கூடிய விஷயங்கள் தொடர்ந்து அவரை பற்றி, அவர் வந்து வெள்ள பாதிப்புக்கு வரல, அது வரல, இது வரல, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய திமுகவை சேர்ந்த IT wing அவரை பற்றி பேச வேண்டியது விஷயம். ஒரு அரசியல் கட்சி தமிழ்நாட்டில் ஆரம்பித்த உடனே இந்த அளவுக்கு ஒரு பெரிய எதிர்ப்பை சந்திச்சது விஜய் கட்சி தான். நீங்கள் கொஞ்சம் யோசனை பாருங்கள், விஜயகாந்துக்கு அப்படி இருந்ததா? கடைசியாக தான் பிரச்சனை பண்ணாங்க. எடுத்த உடனேயே அவரை பிராண்டினீங்கன்னா அவர் என்ன பண்ணுவார்? சும்மா அமைதியாக விட்டுருந்தா கூட இப்போ கொஞ்சம் யோசனை பாருங்கள், விஜய் பற்றியே நீங்கள் பேசாமல் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆமாங்க ஏதோ பண்ணிட்டு போகிறார் விடுங்க, இதோடு நீங்கள் நிறுத்தி இருந்து அந்த ஃபோட்டோ கிட்ட எதையுமே அமைதியாக நீங்கள் பாட்டு விட்டுருந்தீங்கன்னா அவர் சா த தானா தானாக காணாம போயிருப்பார். ஏன்னா அதானியை பற்றி பேசுகிறதில்ல, நேராக விழுப்புரம் திண்டிவனம் போகிறதில்ல, நிறைய கருத்துக்களை பேச வேண்டிய விஜய் அமைதியாக இருக்கார். இன்னும் கட்டமைப்பு இல்லை, ஒரு போராட்டம் இல்லை, ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லை, அவரே அமைதியாக போயிருப்பார். அவரை தேவையில்லாமல் நீங்கள் தூக்கி விடுறது யார்? எப்படி ஜெயலலிதா அம்மா வந்து அரசியலை விட்டு ஒதுங்குறேன்னு நினைக்க போது கூட உங்களுக்கு தெரியும், இந்த கார் ஆக்சிடென்ட் ஒன்று நடந்தது, எல்லா தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும், சட்டசபையில் நடந்த நிகழ்வு தெரியும். இதெல்லாம் தாண்டி தானே ஜெயலலிதா அம்மா உசி போட்டது. சும்மா இருக்கவங்கள உசி போட்டு பெரிய ஆளாக்கவங்கிட்ட திமுகவே இல்லையா? அவங்க அமைதியாக இருக்கவங்கள நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் சீண்டுறீங்க? அப்போ விஜயுடைய கணக்கு என்னவாக இருக்கும்? உங்களுக்கு ஏன் அச்சப்படுறீங்க? நம்மளுடைய இரநூறுங்கிற கனவை விஜய் தகர்ப்பார், ரைட். அப்போ விஜயை எதுக்கணுமா இல்லை அமைதியாக உண்ணுமா? எதிர்த்தா கடைசியாக என்ன பண்ணுவார்?
ஓரளவுக்கு கட்டத்துக்கு எல்லை மீறினா விஜய் என்னங்க பண்ணுவார்? நம்ம வரமோ இல்லையோ திமுக வரக்கூடாது, அதுக்கு அதிமுகவோட கூட கூட்டணி போவோம். என்னப்பா நம்ம படத்துக்கு ஏற்கனவே பிரச்சனை பண்ணுறாங்க, நம்ம கட்டமைப்பெல்லாம் பண்ணுறோம், அதுக்கு வந்து பிரச்சனை பண்ணுறாங்க, நம்மளுடைய ஏகப்பட்ட விஷயங்களுக்கு தொல்லை கொடுத்துட்ருக்காங்க, இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், ஒவ்வொரு சின்ன விஷயத்துலையும் நம்ம டேமேஜ் பண்ணுற மாதிரியே இந்த IT wing செயல்படுதே, நம்மளை பற்றியான விஷயங்களே பேசிகிட்டு இருக்காங்களே. தமிழகம் அதாவது தமிழ்நாட்டில் முழுக்க முழுக்க திமுக IT wing இப்போ யாருக்கு எதிர்த்து செயல்படுது? ஐயா விஜய் அவர்களை தான். மறுக்க முடியுமா? இப்போ அதானி விஷயத்தில் விஜய் உங்களுக்கு எதிராக பேசலை, அது நல்ல விஷயம் தானே. அவர் நினச்சிருந்தா பேசியிருக்க முடியாதா? அவர் வந்து ஏனோ அமைதி காக்கிறார், அது உங்களுக்குலாம் நல்ல விஷயம். அப்படிங்கும்போது அவரை எந்த அளவுக்கு தவிர, இப்போ விஜய் அவர்கள் அந்த ஃபோட்டோ இருக்குல்ல, அது யார் விட்டா என்ன விட்டானா திமுக திமுக ஐடி விங்க திமுக காரங்க அப்படிங்கிறது இயல்பு இயல்பாக மக்களுக்கு தெரியும். அவங்க இல்லைன்னு சொன்னால் கூட இது திமுகவுக்கு நல்லது பயக்கும்னு நினைக்கிறீங்க. இது அப்படியே கடந்து போயிடணுங்க. இந்த இந்த மாதிரி பர்சனல் விஷயத்தெல்லாம் நீங்கள் கிளற ஆரம்பிச்சிங்கன்னா அப்போ என்ன பிரச்சனை வருது? உங்களை பற்றி தெரியாதுன்னு ஒரு ரெண்டு பேர் ஆரம்பிக்கிறாங்க, உங்களுடைய பழைய விஷயங்கள்லாம் வெளில வரும். இது திமுகவுக்கு நல்லதா? இப்போ நீங்கள் இரநூறு ஆக்கப்பூர்வமான விஷயம், மக்கள் நலப்பணிகள், இதில் கவனம் செலுத்திட்டு இருக்க நீங்கள் உங்கள் எதிராளியை தொடர்ந்து நீங்கள் வந்து அவரை வந்து எரிச்சல் மூட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவர்கள் வெகுண்டு எழுந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு இழப்பு, உங்களுக்கு தான் ரொம்ப இழப்பு. அவங்க ஆட்சிக்கு வர மாட்டாங்க, நீங்களே சொல்லிட்டீங்க. விஜய் ஆட்சிக்கெலாம் உடனே வர முடியாது, ரைட்டு. உங்களை கெடுப்பாரா கெடுக்க மாட்டாரா? இப்போ அந்த மாதிரி வேலையில் விஜய் ஏன் ஈடுபட மாட்டாருன்னு நினைக்கிறீங்க? எந்த அளவுக்கு ஒரு ஒரு மனிதர் பொறுமை காப்பார்? ஒரு அளவுக்கு மீறி நீங்கள் பண்ண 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 எந்த எந்த அளவுக்கு ஆகும்? ஒன்றும் இல்லை. கூட்டணி இல்லாமல் அதிமுக தள்ளாடிட்டு இருக்கிறதுக்கு ஒரு வலிமையான ஒரு கூட்டணியை உருவாக்க நீங்களே ட்ரை பண்ணுறீங்க. அவங்க சும்மா இருந்தாலும் இல்லை இல்லை விஜய், நாங்கள் நாங்கள் வந்து உங்களை அடிச்சுக்கிட்டே இருப்போம், அடுத்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்களை நீங்கள் அவ்வளோதான். அப்போ என்ன பண்ணணும்? அதிமுக போய் சேர்ந்துருங்க. அதிமுக விஜய் தேமுதிக இருந்தால் ஒரு பெரிய கூட்டணி இல்லையா தமிழ்நாட்டில்? கொஞ்சம் யோசனை பாருங்கள் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில். இதுக்கு தாண்டி இடைத்தேர்தல், இடைத்தேர்தலில் திமுக என்ன யோசிக்கும்? விஜய் வந்து வந்துடணும், ஆ நீங்கள் கட்சி ஆரம்பித்து விட்டீர்களே, உடனடியாக இடைத்தேர்தலில் போட்டியிட வேண்டும். ஏன்னா போட்டியிட்டு ஒரு தோக்கணும். ஏங்க இப்படி சொல்கிறீங்கன்னா, இடைத்தேர்தல் நியாயமாக நடக்குமா? போன தடவை இடைத்தேர்தல் என்னாச்சு? விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் என்னாச்சு? இதுக்கு முன்னால் நடந்த இடைத்தேர்தல் எப்படி நடந்து நடத்தப்பட்டிருக்கிறது தமிழ்நாட்டில்? சாதாரண குழந்தையை கேட்டால் கூட தெரியும் இடைத்தேர்தல் நிற்கக்கூடாதுன்னு. எதிர்கட்சி நின்னா என்ன ஆகும்? அப்போ விஜய் அவர்களை இப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, இடைத்தேர்தலில் நிற்க பேசுகிறாங்க பாருங்க, திமுக ஊடகங்கள்லாம் பேசும் பாருங்க, ஆரம்பிச்சிட்டாருங்க. இனிமேலாம் அவர் வந்து திமுக எதிர்த்து நிற்கணுங்க. ஒருத்தர் இன்னொருத்தர் திமுக எதிர்த்து நிற்க வேணாம், அதிமுகவுக்கு ஆதரவு கொடுக்கணும். எது? அவர் அதிமுகவுடன் இப்போவே கூட்டணிங்கிற ஒரு நிலைமையை உருவாக்கணும். நீங்கள் கேட்கலாம், என்னங்க ஆதரவு தானே கொடுக்குறாரு, இப்போவே கூட்டணியானா மக்கள்கிட்ட அப்படி தான் நிலவரம் வரும். பாருங்கள், அதிமுக நிற்கிது, விஜய் சப்போர்ட் பண்ணுறாரு, விஜயும் அதிமுகவும் சப்போர்ட் பண்ணியும் தி அதிமுக தோத்தது. ஓ, அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இவங்க ரெண்டு இருபத்தாறில் ரெண்டு பேரும் கூட்டணி போட கூட தோற்றுருவார் போல அப்படிங்கிற இமேஜை உருவாக்கணும். அதுக்கு எப்படி விஜய் துணை போவார்? என்னங்க விஜய் அவ்வளோ குழந்தையா? கொஞ்சம் யோசனை பாருங்க. ஏன்னா நீங்கள் விஜய் எதுக்கு நம்ம விஜயை பற்றி ஒரு ஒரு ரெண்டு மூணு நாளாக பேசாமல் அடிக்கடி பேசுறது இல்லைன்னா அவர் அமைதியாக இருக்கார். அவர் ஏதாவது பேச ஆரம்பித்தா தான் நம்ம பேசுவோம். இந்த ஃபோட்டோ வந்தவுடனே தான் நம்ம கோவம் வருது. நீங்கள் அத்தனை பேர் உத்தமர் தானா சொல்லுங்கள். எல்லாருடைய பர்சனல் வாழ்க்கையும் தோண்டி பார்த்தீங்கன்னா இருக்குமா இருக்காதா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இதெல்லாம் தேவையா?
ஒரு நண்பர் அவரோட ரொம்ப நாள் படத்தில் நடித்தவங்களோட ஒரு நாலு பேரோட சேர்ந்து ஃபங்க்ஷனுக்கு போகிறாரு, நல்ல விஷயம். இது என்னங்க தப்பு? ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க அப்படி தானே பண்ணுவாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடியவங்களாம் ஒன்றா போலியா? இன்றைக்கி இருக்கக்கூடிய கலாச்சாரம்லாம் எப்படி வந்துருச்சு? நண்பர்களாக போகும்போது அதுக்கு ஒரு உள்து உள்ளர்த்தம் கற்பிப்பது எந்த விதத்தில் சரி நமக்கு புரியலையே. இன்னும் குறிப்பாக சொன்னால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை, இந்த இந்த விஷயம்லாம் வந்ததுக்கப்புறம் மக்களோட ரியாக்ஷன், அதையும் தாண்டி இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் அவருடைய வியூக வகுப்பாளர் நமக்கு ஏற்கனவே சொன்னால அவங்க அடுத்து என்ன பண்ண போகிறாங்க? இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. தொடர்ந்து இயங்கலைன்னா அந்த கட்சி அமைதி, அந்த கட்சியுடைய எப்படி சொல்கிறது, அது பொதுமக்கள்கிட்ட ஒரு ஈர்ப்புத்தன்மை இருக்காது. நம்மளே சொன்னோம், அதானி விஷயத்தில் பெருசாக ஏன் விஜய் குரல் கொடுக்கல, டங்ஸ்டன் விஷயத்தில் ஏன் விஜய் குரல் கொடுக்கல, நாடாளுமன்றம் முடக்கப்பட்டுட்டு இருக்குது அதுக்கு விஜய் ஏன் பேசலை. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மதம், அதாவது இஸ்லாம் ஒரு அதாவது மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு கூடாதுன்னு ஐயா modi சொல்கிறார். இதற்கு விஜய் பேசியிருக்க வேண்டும். ஏன்னா அந்த மாதிரி இஷ்யூவில் திமுக பேசுது, அதிமுக பேச மாட்டேது. அப்போ நீங்கள் வலுவாக குரல் கொடுக்கணும். ஏனோ விஜய் அமைதி காத்துட்டு இருக்கார். ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு நிறையா மக்கள் செல்வாக்கு இருக்குன்ட்டு ஓரளவுக்கு மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து நீங்கள் புத்தக ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு இந்த அளவுக்கு இம்பேக்ட் எப்படி வந்தது கொஞ்சம் யோசனை பாருங்கள். இத்தனை இப்போ தமிழ்நாட்டில் நீங்களும் எவ்வளோ நாள் அரசியலை பார்க்குறீங்க, ஒரு புத்தக வெளியீட்டு விழா இந்த அளவுக்கு பேசப்படுவது விஜய் வந்ததுனால தானே, அவர் பேசியதுனால தானே. அதை அப்படியே கடந்து போகிறத விட்டு அதுக்கு பெருசாக உள்ள தங்காரம் க க கற்பிச்சு பாருங்கள், ஆதவர்ஜுனா பிஜேபியோடைய பி டீம் அப்படி இப்படின்னு என்னென்னமோ பண்ணி அதை பெரிய ஆளாக்கியது திமுக தான். அமைதியாக விட்டுருந்தா கூட ஈஸியாக முடிஞ்சிருக்கும். அதை இன்னும் நீர்த்து போகாமல் வச்சு விஜய்க்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கறது திமுக தான். இதையும் தாண்டி என்ன நடக்குது? இப்போ விஜய் அவங்க தரப்பில் என்ன சொல்கிறாங்க? நம்ம இல்லைங்க இந்த இதெல்லாம் தப்புங்க, இல்லைங்க வியூக வகுப்பாளர்கள்லாம் இருக்காங்களா அவங்கள கூப்பிட்டு பேசிகிட்டு இருக்கோம், தமிழகம் முழுக்க கட்டமைப்பை மேம்படுத்தி அங்கங்கே ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் பண்ண போகிறோம். அப்புறம் என்ன பண்ண போகிறீங்க? நடைப்பயணம் பண்ணலான் இருக்கோம். நல்ல விஷயம். இந்த நடைப்பயணம் போகிறதுலேருந்து கட்டமைப்பை வலுப்படுத்துறது எல்லாம் பண்ணாலும் ஒவ்வொரு விஷயத்திலும் குறைஞ்சபட்சம் ஒரு அறிக்கை விஜய் விட்டால்தான் அந்த கட்சிக்கு வெகுஜன அட்டென்ஷன் கிடைக்கும். இன்றைக்கி அதானி விஷயத்தை பேசக்கூடியது தமிழ்நாட்டில் யார் உரிமை இருக்குது? சீமான் பேசலாம். ஐயா ராமதாஸே மாட்டிக்கிட்டார். முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ராமதாஸை பார்த்து நாங்கள் நாடாளுமன்றத்தில் அதானிக்கு எதிராக போராடுறோம், நீங்களும் வாங்கணும்னா அவர் அமைதியாயிட்டார் ராமதாஸ். விஜய்க்கு என்ன பிரச்சனை பாருங்கள். அதானி விஷயத்தில் திமுக ஆட்சியிலையும் வாங்கியிருக்கீங்க, அதிமுக ஆட்சியிலையும் வாங்கியிருக்கீங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று தான். இந்த ரெண்டு பேருமே ஒன்றா தான் இருக்கீங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை அதானியை பற்றி யாருமே பேச தயங்கலை. நீங்கள் அதிமுகவை டேமேஜ் பண்ணலையா வெறுமனை. இன்றைக்கி வந்து பெரும்பாலான இன்றைக்கி இருக்கக்கூடிய பிரதான அரசியல் கட்சிகள் அதானியை பற்றி பேசலை. நம்ம பேசுவோம். அதானி விவகாரத்தில் தமிழக அரசு என்ன பண்ணாங்க, இதற்கு முன்னா முன்னால் ஆண்ட அரசுகள் என்ன பண்ணாங்க, மக்கள் கேட்கிறார்கள். டங்ஸ்டன் விவகாரத்தில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன? சபரீசன் அவர்களை அதானி சந்தித்தாரா இல்லையா? மக்கள் நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இந்த அதானி அப்படிங்கிற விஷயத்தில் ஸ்டேட்டில் ஒரு பாலிசி, சென்ட்ரல் ஒரு பாலிசி ஏன் எடுக்கிறீங்க? மேலே bjp அதானி காப்பாற்ற நினைக்கிறது, தமிழகத்தில் பி திமுக அதானியை காப்பாற்ற நினைக்கிறது ஏன் விஜய் சொல்லியிருக்க கூடாது? நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்கள், சொல்லியிருக்கலாமே. எங்கே ஏன் உங்களை எது தடுக்கிறது? இன்னொன்று எல்லாம் சொல்கிறாங்க, முதல் கூட்டத்தில் அவர் பகவத்கீதையை கையில் வாங்கிட்டார், பகவத்கீதைங்கிறது வர்ணாசிரம தர்மத்தை ஊக்குவிப்பதுன்னு. வெளியில் என்ன சொல்லிட்டு இருக்காங்க? அவர் பேரை ஜோசப் விஜய், ஜோசப் விஜய்னாங்க. இப்போ அவர் அந்த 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 புத்தகத்தை வாங்கியதன் விளைவாக வெளியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன நினைப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? நீங்கள் அது என்ன தான் இல்லை இல்லைன்னு சொன்னால் கூட பரவாயில்லப்பா, எல்லா மதத்தையும் வாங்கிட்டாருப்பா. ஏன்னா நீங்கள் வந்து அந்த பகவத்கீதைங்கிறது இந்து மத சாரம்சம், இந்து மதத்தினுடைய சனாதனம், அதெல்லாம் மக்களுக்கு தெரியாதுங்க. பகவத்கீதைனா இந்துக்களுக்கான புக்குன்னு சாதாரண ஜனங்கள் நம்புகிறாங்க. இன்றைக்கி மக்கள்கிட்ட வந்து பெருசாக நீங்கள் கொள்கையெல்லாம் சொன்னீங்கன்னா வேலைக்கு ஆகாது. அவர் குரானு பைபிள் எல்லாத்தையும் வாங்கிட்டாருப்பா, முடிஞ்சதுப்பா கதை. இதுக்கு பெருசாக உள்ளர்த்தம் கற்பித்து அவர் bjp அப்படின்னா இந்த அளவுக்கு bjp பாசிசம்னு சொன்னதுக்கப்புறம் bjp பி டீம்னா மக்கள் நம்புவாங்களா? தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கிறது ஒரு விஷயம் தான். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் விஜயோ அது எடப்பாடியோ தமிழ்நாட்டில் ஒரு வெற்றிடம் இருக்கா? இருக்குது. அதை யார் பயன்படுத்தி கொள்வாங்கிறது காலம்தான் முடிவு செய்ய வேண்டும். இப்போதைக்கு விஜய் அவர்கள் வந்த உடனே பெரிய இம்பேக்ட் இருக்குது தமிழ்நாட்டில். இதை விட இம்பேக்ட் உள்ள ஒருத்தர் யார் சொல்லுங்கள் தமிழ்நாட்டில்? இப்போ இப்போ விஜய் வந்து வேணாம், அவர் சினிமாக்காரர், வேறு யார் வந்து பண்ணணும்? எடப்பாடியா? எடப்பாடி தான் bjp திட்ட மாட்டார், வேறு யார் வரணும்? இவராவது bjp திட்டுறாரு. இப்போ தமிழ்நாட்டில் விஜய் வந்து நடைப்பயணம் போகும்போது மேலே பாசிச bjp ஆட்சியும் மோனம் மோசம், திமுக ஆட்சியும் மோசங்க, நீங்கள் ரெண்டு பேருக்குள்ள அண்டர் டீலிங் நடந்துட்டு இருக்குது, ரெண்டு பேருக்குள்ளே நீங்கள் தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறீங்க, அவங்க சென்ட்ரலை வஞ்சிக்கிறாங்க, இந்த ரெண்டு பேருக்கும் மாற்றாக நான் வருவேன்னா ஏன் மக்கள் வாக்களிக்கக்கூடாது? அதனால் யாருக்கு பிரச்சனை வரும்? திமுகவுக்கு பிரச்சனை வரும், அதிமுகவுக்கு ரொம்ப பிரச்சனை வரும். ஏன்னா அதிமுகவோ தி அதிமுக திமுகவோட எதிர்ப்பு அதிமுக, அதிமுகவுக்கு போகிற ஓட்டை விஜய் வாங்கிடுவார். அதுவும் இல்லாமல் திமுகவோட எதிர்ப்பு ஓட்டு இருக்குல்ல, நடுநிலையான ஓட்டு, அதிமுகவுக்கு போடக்கூடாதுன்னு புதிய வாக்காளர்கள். ஏன்னா புதிய வாக்காளர்கள், இளைய தலைமுறை வாக்காளர்கள் அதிமுகவுக்கு போவது நாலு பர்சன்ட்டோ அஞ்சு பர்சன்ட்டோ தான் மொத்த வாக்கிலேயே சொல்கிறோம், அவ்வளோதான் இன்றைக்கி நிலவரம். வேறு யார் எந்த இளைய தலைமுறையை வந்து அதிமுக பால் ஈர்க்கப்பட்டார்கள்? திமுகவில் உதயநிதி ஏதோ பண்ணிகிட்டு இருக்காரு சார், அந்த பக்கம் அண்ணாமலை ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்காரு சார், இந்த பக்கம் சீமான் பேசிகிட்டு இருக்காரு. அதிமுகவில் யார் இருக்கா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இளம் பெண்கள் பாசறை, இள இளைஞர்கள் பாசறை வச்சுருந்தாங்க அந்த அம்மா, அதுவும் இல்லை. அப்போ அதிமுக இளைஞர்கள் வாக்கை கவரவே இல்லை. அப்போ இளைஞர்கள் வாக்கை அதிகமாக இருக்கக்கூடியது விஜய், அதிமுக வாக்கையும் சேர்த்து இழுத்துட்டு போயிடுவார். இப்படி பிரிப்பதால் திமுக லாபம் பெறும். அப்போ திமுகவும் அதிமுகவும் விஜயும் ஒன்று சேர்ந்தால் திமுக ஒரு பெரிய டஃப் கொடுப்பாங்களா, கொடுக்க மாட்டாங்களா? ஆனால் ஒன்று சேர்வார்களா அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் நீங்கள் விஜயை ரொம்ப போட்டு அவர் ஒரு ஓரளவுக்கு மீறி அவரை டார்ச்சர் பண்ண பண்ண என்ன யோசிப்பாங்க? அந்த டார்ச்சரை ஏன் யூஸ் பண்ணுறீங்க? திமுகவை தானே திமுக வந்து இப்படி குழியை புரண்டி உள்ளே படுத்துக்குது, அந்த மாதிரி எனக்கு தான் திமுக பண்ணிகிட்டு இருக்குது. இது திமுகவுக்கு நல்லதில்லை. அதையும் தாண்டி பொது வாழ்க்கையில் ஒருத்தர் வரார் அப்படின்னு வந்த உடனே அவருக்கு எதிராக இவ்வளோ வன்மத்துடன் செயல்படுவது சரியல்ல. இப்போ அடுத்த கட்டமாக விஜயோடைய வியூகம். வியூகம் எல்லாம் சொல்கிற மாதிரி இப்போ வந்து ஆலோசனை பண்ணிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. நம்மை பொறுத்தவரையில் நீங்கள் வியூகம், நடைப்பயணம் எல்லாத்தையும் தாண்டி எல்லா விஷயங்களுக்கும் குறிப்பாக எதிராகவும் சென்ட்ரலுக்கு எதிராகவும் உங்கள் கருத்துக்களை தொடர்ந்து நீங்கள் பதிவு வைப்பதன் மூலமாகத்தான் கட்சியை உயிர்ப்புடன் இயக்க முடியும். ஏதோ ஒன்று அறிக்கை, ஜெயலலிதா பார்த்தீங்கன்னா அறிக்கை சூப்பராக அறிக்கை விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய போராட்டம் ஆர்ப்பாட்டம் உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. பிரதான அதிமுகவுக்கு போராட்டம் பண்ணுறதுக்கு இடம் கிடைக்க மாட்டேது, கலெக்டர் வரைக்கும் போக வேண்டியது இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய நிர்வாகிகள், உங்கள் நிர்வாகிகள் இன்னும் கட்டமைப்பு இல்லை. அவங்க எப்போ போய் பார்த்து எப்போ பண்ணி எப்போ நீங்கள் போராட்டம் ஆர்ப்பாட்டம் அறிவிக்க போகிறீங்க? ஆனால் விரைவில் ஒரு ஆர்ப்பாட்டம்னு சொல்கிறாங்க. அது எப்படி இப்போ என்ன யோசிக்கிறாங்க அவங்க? விரைவில் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் தமிழகம் முழுக்க நடத்தணும், ஆர்கனைஸாக பண்ணணும். இல்லாட்டினா சென்னையாவது ஒரு ஒரு ஆர்ப்பாட்டம், இல்லை மதுரை, திருச்சி ஏதோ ஒரு இடத்துல ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம். அந்த ஆர்ப்பாட்டம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பார்வையில் படணும். அது பற்றுவாங்க. ஏன்னா ஒரு இடத்துலனா படம் வச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது என்ன எந்த ஊருன்னு தெரியல, என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஆனால் அதற்கான வேலைகள் போயிட்டுருக்குது. தொடர்ந்து அவர் வந்த உடனே மாநாடு முடிஞ்சோன்னா ஷூட்டிங் போயிடுவார் அப்படின்னாங்க. ஷூட்டிங் போகாமல் அவர் வந்து இந்த புத்தக வெளியீட்டில் கலந்துக்கிட்டது ஸ்கோர் பண்ணிட்டார், அங்கேயும் ஸ்கோர் பண்ணுறார். இப்போ தொடர்ந்து அவருடைய இயக்கம்தான் அவர்கள் அடுத்து என்ன அடி எடுத்து வைக்க போகிறார்கள் என்பதுதான் விஜயோடைய அரசியல் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். ஆனால் அவர் சும்மாவே இருந்தாலும் அவர் நாங்கள் முதலமைச்சராக்கவே தீர் தெரிய ஆக்குவோன்னு சொல்லிட்டு இங்கே IT wing செயல்படுறதை பார்க்கும்போது திமுகவை நினைத்தால் பாவமாக தான் இருக்கிறது. இதே போல தான் ஜெயலலிதாவுக்கு பண்ணார்கள். உலகம் சுற்றும் வாலிபனில் பண்ணாதில்லை. ஜெயலலிதாவுடைய பர்சனல் வாழ்க்கையெல்லாம் எவ்வளோ நோண்டாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். தொடர்ந்து நோண்டுவதன் மூலமாக அவரை இன்னும் பெரிய ஆளாக்கி கொண்டிருக்கிறார்கள். இது திமுகவுக்கே நல்லதல்ல. ஆபாசமாகவோ அவதூறுவாக பேசியது பேசி ஒரு கட்சி வளர்ந்ததாக சரித்திரமே இல்லை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.